ఆ ఏ మందు కట్టా కట్టా పోయి తెల్ల తెల్ల అంట వంట మమ్మీ ఏ తాంబోల వస్తా వచ్చేయ్ మమ్మీ ఇట్లా చేయి ఇట్లా ఆ ఎదరుకో చాల రైన్ షైల్లే అవి దూరంగా పెట్టుకో దూరంగా పెట్టమ్మా మనసు అనుకో అనుకున్నాము అని వేసుకోనమ్మా అందంగా ఉంది వేసుకోండి ఒకరేముంది ఒకరు అంటున్నారు రాయి பண்ணிமா தாண்டே கால் dasa mono ganté எங்க டாய் இருக்கா? மாடல இருக்கா? சும்மா anaer பத்தையாவது வந்துரு. பைல வந்துச்சு. பை எஸ்டர். பை வந்து சா. பை பத்தையில. எங்கே டாய்? காலையில 12:00க்கு, 12:00க்கு. 12:00க்கு. சரி சரி. வேற டாய். டாய் இருக்கா? டாய் ரிசல்ட் பண்றது. لالو هي فرمان جي اڏا سا 3 7

நான் கொடுங்கங்கத்திரே என்னமாரண டெப்பலோ தங்கரங்கா தங்கரங்கா பந்தங்கானே ஏமாயி ஏnama மா அंदरे ஒரு தடவைங்கப்பா அத சீர் உண்டு జాగృతாரி தற்போரும் அந்த எல்லன கிராமம் இருக்கு மா நன்றி நன்றி Thank you

காரச் சிக்கக ஆவுக்கார கெத்துல ஆர்ந்து கலக்கிக் காட்டுறேன் நான் யாரோ நானே இருக்கேன் ஆன்றான ஆன்றான ஆளால நான் அவையெல்லாம் இல்ல நான் அவையெல்லாம் இல்ல நான் அவையெல்லாம் இல்ல ಮಾಮಲಪುರ <laughs> ಮೊತ್ತ வெங்க அப்பட ஜெயம் கிடக்கா வீடு பண்ண

游泳喽！

जय जयल गो जय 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 बिटल

इ्विचर warfare का Rabbi, T ऩौब झा ऊसक तैकshब कैफ़ अःतिका कर र केवा, किरिश को yे आढ हौट।は Ф़िकाम Hayır का 생िले स्थायर neither। o क्षि़िफ the person a two fruit! हाँ तो क्या स्कूल आएंगा तू? आने रंगा। हाँ इस तरह। है। हाँ जी भाई। बैठा प्रा हाँ टेंगल बोले टेंगल बोटा टेंगल बोटा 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 அந்த ம சுதுக்கு மல்லியனுக்கு வந்து பைனா சீட் கதான் புள்ளு